அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று இரவு ஃபேஸ்புக்ல ஒரு காணொலி போட்டிருந்தாங்க, லைவ்ல போட்டிருந்தேன். எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நேற்று கடைக்கு போயிட்டு பார்த்துட்டு சரி திரும்பி பார்க்கிறேன், கும்மிருட்டு. என்னடா இது டோட்டலாவே கரண்ட் கட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடைகளில் இருக்கக்கூடிய விளக்குகள் இருக்கு இல்லையா, நகை கடையில வெளியே லைட் எல்லாம் போட்டு போவாங்க இல்லையா, அது எரிஞ்சிட்டு இருக்கு. செய்யூர் பகுதியில, செய்யூர் ஊராட்சி மன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலுக்கு அந்த பக்கமா அந்த எல்லா லைட்டும் எரியுது. குடியானூர் தெருல பார்த்தோம்னா குடியானூர் தெருல எரியுது. சரி திரும்பி பார்த்தா பஜாரி கும்மிருட்டா இருக்கு. ஏன்டா இப்படி இருக்கு பஜார், இவ்வளவு ஒரு இருட்டா இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்ன அப்படின்றத பார்த்துட்டு நேரா அதை உடனடியாக அது ஒரு லைவ் வீடியோ போட்டோம். போட்டுட்டு இன்னைக்கு என் மனசுல தோணுன விஷயம் என்னன்னா, பல்ப் இருக்கு இல்லையா, பல்பு ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. ஸ்ட்ரீட் லைட்டுக்கு 1 இயர் வாரண்டி தராங்க, வாரண்டி டேட்லாம் அதுல எழுதி கொடுக்குறாங்க. ஆனா ஸ்ட்ரீட் லைட்டு 6 மாசத்துலயே போயிடுது. 6 மாசத்துல போன பிறகு அந்த ஸ்ட்ரீட் லைட்டை வாரண்டியில கவர் பண்றாங்களா, இல்லைன்னா அந்த ஸ்ட்ரீட் லைட்டை கடையில கொடுத்துட்டு வாரண்டியில புதுசா ஒண்ணு வாங்கிக்கலாம். ஆனா அது இல்லை. நிறைய இடங்கள்ல ஒரே கம்பத்துல பல முறை லைட் மாற்றினதுக்கான பில்லை வைக்கிறதா கேள்வி. இதை கேள்விப்படுறதை மட்டும் நாம ஒரு தகவலா போற்ற முடியாது, ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று ஆணித்தரமாக சொல்ல முடியாது. இது நாம இன்னைக்கு RTIல போட போறோம். இந்த தகவல் என்ன, இது உண்மையா, இதுவரை செய்யூர் ஊராட்சியில எத்தனை மின்கம்பங்கள் இருக்கிறதுன்ற ஒரு கேள்வி வைக்க போறோம். அந்த மின்கம்பங்களில் இதுவரை எத்தனை முறை லைட்லாம் மாத்தி இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்க போறோம். இந்த கேள்வி வைத்தோம் என்று சொன்னால், ஒரு 1000 மின்கம்பங்கள் இருக்கிறது, இதுவரை 20,000 முறை மாற்றி இருக்கிறோம் என்று ஒரு கணக்கு வந்ததுன்னு சொன்னா தெளிவா தெரிந்துவிடும். 6 மாதத்திற்கு ஒரு 1000 மின்கம்பத்துல இதுவரைக்கும் 20 முறை மாத்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் இந்த ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற காலங்கள். இந்த 4 ஆண்டுகள்ல 20 முறை என்பது கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு 48 மாதங்கள்ல 20 முறை என்பது 6 மாதத்திற்கு ஒரு முறைன்ற மாதிரி கூட வராது, அதுக்கும் கீழே வரும். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பொழுது இதை நம்ம இது எதற்காக இப்படி செய்தீர்கள், கேரண்டி இருக்கு இல்லையா, உத்தரவாதம் பீரியட் முடியறதுக்கு முன்னாடி ஏன் மாத்துனீங்கன்ற கேள்விகள்லாம் வைக்கலாம். அதற்காக நாம் RTI போடுறோம். அந்த தகவல் கிடைத்த பிறகு அதை பார்த்துக்கொள்ளலாம். நேற்று புத்தூர்ல இருந்து ஒரு தம்பி ஒருத்தர் கால் பண்றாரு. கால் பண்ணி, அண்ணா புத்தூர் ஏரியில மண் எடுக்க போறாங்களானே. பா, புத்தூர் ஏரியில மண் எடுக்கிறது யாரோட பிரச்சனைப்பா? செய்யூர் ஊராட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த ஏரியை ஆழப்படுத்துறன்ற பேர்ல மண் எடுக்க போறாங்கன்றாங்க. சரி, மண் எடுக்க போறாங்க, அது யாருக்கு பிரச்சனை? புத்தூர்ல வாழக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஒருவேளை புத்தூர்ல தான் ஏரியில எடுக்கிறாங்களா, செய்யூர் ஏரியில எடுக்கிறாங்களான்றது தெரியல. அந்த மக்களுக்கு யாருப்பா தலைவர் அப்படின்னும் போது நான் ஒரு பேரை சொல்றேன். அவரு ஆமாங்க அவர் தாங்க தலைவர், அவர் தான் தலைவர்னா உங்க ஊர் தானேப்பா, நீங்க போய் கேளுங்களாப்பா, நீ ஏன்பா என்கிட்ட கேட்கிற அப்படின்னு.
ஒரே ஒரு விஷயம் தான், மக்கள் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் என் வேலையை நான் செய்து கொண்டிருப்பேன். ஆனா என் பிரச்சனைய உன் பிரச்சனையா எடுத்து நீ பாரு அப்படின்றாங்க. நம்ம பல பிரச்சனைகளை நம்ம பிரச்சனைகளா எடுத்து பார்த்து பல இடங்கள்ல நம்ம வெற்றி பெற்றிருக்கோம், பல இடங்கள் நிலுவையிலும் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த குவாரிகள் விஷயத்துல நான் இன்னைக்கு வந்து தாக்கல் பண்றாங்க, அது என்ன அளவுக்கு கனிம வளங்களை திருடி இருக்கிறார்கள் என்பதை எனக்கு தெரிஞ்சு திருடலன்னு தாக்கல் செய்தார்கள் என்று சொன்னால் அந்த விஏஓல இருந்து ஆர்ஐல இருந்து தாசில்தார்ல இருந்து ஆர்டிஓல இருந்து எல்லாருமே அந்த விஷயத்துல மாட்டுவாங்க. இப்போ இந்த மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஊர் மக்கள் வந்து எங்களுக்கு இந்த பகுதியில மண் வளம் பாதிக்கப்படும், நீங்க எடுத்தீங்கன்னா ஏரி குளங்கள் வந்து சரியா இருக்காது, நீர் வரத்து குறையும், நீர் பாதுகாப்பு இல்லாம போயிடும், எங்களுக்கான நீர் ஆதாரங்கள் இழக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் என்பதை யார் உணர வேண்டும்? புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் உணரணும். அவர்கள் வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அணுகி இது எனக்கு செட் ஆகாது, இது மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கா, இதுல ஏதாவது சைன் பண்ணிருக்கீங்களான்றதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். எதற்காக நமக்கு அந்த தம்பி நல்ல தம்பி நமக்கு ஃபோன் பண்றாரு கேட்கிறாரு, ஓகே. ஒவ்வொரு பகுதியிலையும் அந்தந்த பகுதி மக்கள் ஒரு விழிப்புணர்வுக்கு வரணும். இது நமக்கு தேவையா தேவையில்லையா? தேவையாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தேவையில்லை என்று சொன்னால் அதை எதிர்த்து போராடக்கூடிய குணம் அவர்களுக்குள்ளே வரணும். அது வரவில்லை என்று சொன்னால் இன்னொருவர் போராடுவார் என்ற எண்ணத்தோடு நாம் காத்திருந்தோம் என்று சொன்னால் என்றைக்குமே நமக்கு அது வெற்றி கிட்டாது. யாரையும் நம்பி யாரும் இல்லை. தனக்கான பிரச்சனைகளை தானே எடுத்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ன என்பதை ஆராய்ந்து அந்த தீர்வுகளை எப்படி அடைய வேண்டும் என்பதை நோக்கி நமது வாழ்க்கை பயணம் இருந்தது என்று சொன்னால் போராட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கிய பயணமாக நமது பயணம் அமையும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்றும் நேரம் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.